கிருஷாந்த், உங்களை நான் பாராட்டுறேன். காரணம், இன்றைய காலத்து இளைஞர்கள் எவ்வளவோ ஏதோ எல்லாம் ஏதோ ஒரு தங்களை பொழுத கழித்து கொண்டிருக்கீங்க. நீங்க ஒரு படிக்கிற மாணவனா இருந்து கொண்டு இதுக்குள்ள வந்ததுக்கு உண்மையா ஒரு ஹேண்ட்ஸ் அப், உண்மையா அது பாராட்டணும். ஆனா அந்த நீங்க இவ்வளவு நிதியும் இப்ப நாலு வருஷமான முயற்சி அன்னைக்கு நிறைய உங்களை தியாகம் செய்திருப்பீங்க, உங்களோட அர்ப்பணிப்பு இருக்கும், உங்களோட கல்விக்கு கூட இது சில பல இடையூறாக இருந்திருக்கும்.
ஓ இடையூறாக
அதுக்கிடையில இன்னொரு நல்ல செய்தி என்னன்னா, நீங்க அடுத்த மாதம் கும்பாபிஷேகம் அன்னைக்கு உண்மையில என்னன்னு சொல்றேன்னா புல்லரிக்குதுன்னே சொல்லலாம்.
ரொம்ப என்ன இவ்வளோ காலத்துக்கு அந்த முடிவு இப்போ தான் வந்து பழைய என்ன அந்த எலியஸ் அந்த பல்பை கண்டுபிடிச்ச மாதிரி இந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது பல்பில் அது முயற்சி அடையும் போது இந்த அந்த கும்பாசம் தான் எனக்கு அந்த தொண்ணூற்றி ஒன்பது அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது பல்பு அதுதான்
இல்லை, உண்மையில அந்த நேற்று லைஃப் தான் நிச்சயமே உங்களை இங்கே கொண்டாந்துருக்கு. நான் நேற்று லைஃப் போடுறதே இல்லைன்னு யோசிச்சேன்னா ஏதோ ஒரு ஹாப்பி மோடில் தான் ஆலயங்களை வழிபட்டுட்டு வந்து ஒரு லைஃப்பை போட்டது. அந்த தருணம் உண்மையில பாபா அந்த தருணத்தில் தோன்றினாரோ வந்தாரோ எனக்கு அது தெரியா.
என்ன
நான் பாபாவை நம்புங்கன்னு சொல்லல, நம்பாதேங்கன்னு சொல்லல, நான் அந்த சூழ்நிலையை சூழ்நிலையை சொல்றேன்.
அதுதான் இப்போ இப்போ என்னம்மா இந்த நான் சொல்ல வரதாம்மா, நான் இந்த கோயிலை பாபாவுக்கு தங்க கிரீடமோ தங்க நகைகளோ செய்யறதுக்கு இல்லை.
அதான்.
இங்கே பாபாட்ட கோயில்கிட்ட வருமானத்தில் மக்களுக்கு ஒரு உணவு அவ்வளோதான். நம்ம என்னென்னா இப்போ ஏன் நீங்கள் நீங்கள் கோயிலை வச்சு தான் உதவி செய்யணும்னு கேட்பேன், எல்லாருமே அதை முந்தெல்லாம் கேட்பேன். என்னன்னா என்ன படிக்கிற வயசுலேயம்மா நான் இப்போ சரி உழைச்சாலும்மா அதை இங்கே உழைப்பு இங்கே குடும்ப செலவுக்கு தான் போகும் ஒழிய மக்களுக்கு உதவி செய்யறாது. இப்போ நான் வெளிநாடு போனால் அது செய்யலாமா, நான் அவ்வளோது கோயில் அது அவ்வளோ காசு இன்வால்வ் பண்ணி போய் இப்போ இதண்டா கோயிலாண்டா நான் கோயில் அனுபவம் பண்ணேன் சின்ன வயசுலேருந்து. கோயிலாண்டா அதுலேருந்து பாரதுலேருந்து மக்களுக்கு உதவி செய்யலாம்ன்ற ஒரு எண்ணம் தான் ஒழிய இந்த கோயிலேருந்து பாபாவுக்கு பாபா ஒரு ஏழ்மையானவர், அவர் எப்பயும் ஒரு உடுப்பு போட்டால் காணும், அது காணும் அவருக்கு. இங்கே அதில் வர அந்த காணிக்க மக்களுக்கு அது நான் நான் எல்லாருக்குமே அதை சொல்லி வச்சிருக்கேன். இங்கே வர வருமானத்தில் ஒரு வியாழக்கிழமை இல்லாட்டி ஒவ்வொரு நாள் இப்போ ஒவ்வொரு நாள் கொடுக்குற சாத்தியம் இல்லை. இந்த கோயில் முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு நாளும் என்னால் முடிஞ்ச ஒரு குடும்பத்துக்கு உணவளிப்பேன். கோயில் வளர வளரும் ஒரு வீடும் கட்டி கொடுக்குற அளவுக்கு இந்த கோயில் பாபா செய்வார் ஒரு ஏழை குடும்பத்துக்கு. அதே மாதிரி ஒரு புண்ணியம், அதுதான் இங்கே ஆசை. அவ்வளோதான் இந்த இது.